Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீன மனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி. அதே போல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்ம மனையில் வீற்றிருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சேர்ந்திருக்கார். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல சுக்கிர பகவான் ரிஷப மனையில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஸோ இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்ம மனையிலும் இருக்க, சந்திரன் மனோ காரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னிமனையில் பிரவேசிக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்கணும் என்பதை பற்றியும் எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கார். அதாவது விரையாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் அதாவது உங்கள் ராசியிலேயே உங்கள் தலையிலேயே உட்கார்ந்துருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஜென்ம சனிங்கும் போது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மனசு ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பத்திலையும் ஒரு தடுமாற்றத்திலையும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த தலை அந்த மூளையானது இருக்கிறது. மந்தமாக இருக்கிறது, டல்லாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, எது செய்தாலும் இழு அதாவது தள்ளி போட்டுக்கொண்டே செய்கிற மாதிரி சில சமயங்கள். ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வக்ரம் ஆகிறார். எப்போ ஆகிறார் அப்படின்னா பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த வக்ரம் ஆகும்போது சனி தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றி செய்ய போகுது. வக்ரமன் என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் கெடுதல் கொடுத்து கொண்டிருந்தது, இதுவரைக்கும் ஒரு மந்தமாக இருந்தது, ஒரு டல்லாக இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எந்திரிச்சு ஓடுவீங்க. வேலை வேகமாக நடக்கும், விரைவாக போகக்கூடிய தன்மை, எதையாவது சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய தன்மை, லாபமும் தரும், அதே சமயத்தில் விரயம் தரும். ஸோ அப்போ என்னன்னா, எந்த இந்த மீனராசி என்பவர்களை பொறுத்தளவு இப்போ இந்த வக்ரம் சனி அடைந்த பிறகு வேகமாக எடுப்பீங்க. ஒரு டிசிஷனும் எடுத்தாலும் வேகமாக எடுப்பீங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, யோசித்து எடுக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் இரண்டு கிரகங்கள் வக்ரமாகிறது. சனி பகவானும் வக்ரமாகுது, அதே சமயத்தில் புதன் பகவானும் வக்ரமாகுது. சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, இரண்டுக்குரியவனான அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஸோ ஆறாம் இடம் என்பது என்ன? ஒரு வேலை. அப்போ உங்களுடைய பணம் உங்களுக்கு வேலையின் மூலமாக பணம் வரப்போகிறது. அதே சமயத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் குரு பகவான் தன காரகனான குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குது. சுக்கிரன் சொகுசுக்கு காரகன், கையிருப்பு பணக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் பொருளாதாரம் வந்து சேரும். ஆனால் என்னன்னா, அந்த விரயம் என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் செலவு அதிகமாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறத மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குடும்ப விஷயத்தில் மட்டும் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் இப்போ கேதுவோடு சேர்ந்திருக்கார். ஒரு தடை என்கின்ற அந்த கேதுவோடு சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கு. அப்போ என்ன பேச்சு கொஞ்சம், அதாவது என்ன சொல்றது, ஒரு உக்கிரமாக வரக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கோபத்தனம் என்பது அதிகமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணுங்கிறத இந்த மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் அதிபதி வலிமையாக இருக்கார். அப்போ மூன்று வலிமையாக இருந்தால் தைரிய வீரியம் சூப்பராக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். அதில் எந்த குறை இல்லை. பிரயாணம் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ஒரு வீடு வண்டி வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். அது வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. லோன் கிடைக்குமா? கிடைக்கும். பணம் வெளியிலிருந்து கிடைக்குமா? கிடைக்கும். அந்த சூரியனோட சேர்ந்திருக்கார், ஆறாம் அதிபதியோட சேர்ந்திருக்கார், கடன் கொடுக்கக்கூடியவனோட அந்த குரு பகவான் சேர்ந்திருக்கு. அப்போ நிச்சயமா கடன் கிடைக்கும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கு. ஏன்னா வாகனத்துக்கு காரக கிரகம், வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரனை ஆட்சி பலத்தோட வலிமையா ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். ஸோ அதுக்கான எண்ணங்கள் எல்லாம் செயல்படுத்தும். அப்போ வாங்கலாம். ஆனால் புதன் வக்ரமா இருக்கு. அப்போ டாக்குமெண்ட் சரியா இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கண்ணுக்கு பட்டுட்டே இருக்கும். அப்போது அந்த இடத்தில் ஏதாவது இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கணும் இந்த மீனராசி அன்பர்கள் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்கள் வேலையில் வந்து ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருந்துகிட்டே இருக்கும். வேலை மாறிடலாமா, எனக்கு இங்கே பிடிக்கல, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது அப்படிங்கிற தன்மை வந்து இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த சனி வக்ரம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த வேகமாக மாறிடணும், வேகமான டிசிஷன் எடுக்கணும், எனக்கு இது பிடிக்கல டக்குன்னு வெளியில் வர்றது, ஸோ இந்த மாதிரி வேலைகள் கூடாது. அப்படி இந்த மீனராசி என்பர்கள் வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. அவசரப்பட்டு விட்டுட்டீங்கன்னா வேலை கிடைப்பதற்கு இரண்டு மூன்று நான்கு மாதங்கள் கூட டைம் எடுக்கும். அதுக்குள்ளே உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், வேலை அதாவது மனம் பாதிக்கப்படும் என்பதை மைண்டில் வச்சுக்குங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காலகட்டம் ஜென்ம சனி காலகட்டம், வேலைப்பளு அதிகமாக இருக்கும், வேலையில் பிடிக்காது, வேலையில் திருப்தி இருக்காது. ஸோ திருப்தி இருக்காதுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். யாருக்கும் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. இப்போ இந்த ஜென்மசனி காலத்தில் மனதை மயக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிட்டு அதனால் பின்னாடி கஷ்டப்படக்கூடிய தன்மைக்கு உருவாக்கிறோம். ஸோ அதனால் என்ன நான் சொல்கிறேன்னா, வேலையை மட்டும் கோவப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுறக்கூடாது இந்த மீனராசி என்பவர்கள் வருகின்ற இரண்டு வருட காலத்துக்கு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்குங்க. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அதுக்கான என்ன ஓட்டங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் எந்த ஜென்மசனி காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் திருமணம் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னன்னா, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய தன்மை, மனதில் சில குழப்பங்கள் வரக்கூடிய தன்மையை அது உருவாக்கும். இதுதான். மற்றபடி திருமணத்துக்கான அத்தனை முயற்சிகளும் அத்தனை தன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நிச்சயமாக ஜென்மசனி காலத்தில் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடந்திருக்கு. அதனால் நீங்கள் அதை பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை.
குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறது ஒரு நல்ல தன்மை தான். எதுக்கு நல்ல தன்மை? திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனத்துக்கு ஏற்படுத்தும். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், ஸோ இப்படி வெளியே நகர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலர் தன்னுடைய சொந்த தொழில் அல்லது தொழில் விஷயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் படிப்புக்காக, படிப்பு படிப்பதற்காக வெளிநாட்டில் போகக்கூடிய அமைப்புகள், அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்டேட் விட்டு அதர் ஸ்டேட்டில் அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மீன ராசிக்கு இயல்பாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறும். ஏன் சொல்கிறேன்னா, குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தை பார்க்கிறார், வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நகருதல், பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு வேற உட்கார்ந்துருக்கு. அப்போ வெளிநாடு வாய்ப்புகள், அந்நிய தேசங்களுக்கு சென்று வருவது, இது எல்லாமே உகந்தது. இந்த கோச்சார ரீதியாக உகந்த தன்மை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமா இல்லை. ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க, சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரல அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தோட தொடர்பு அல்லது அதிபதி தொடர்போட இருக்கும், அல்லது பாவ கிரகங்களுடைய இணைப்பில் இருந்து தசையோ புத்தியோ நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற விதியமைப்பு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு. அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் எனக்கு திருமணம் நடக்கும், எப்பதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.